Kerala lottery guessing, Kerala lottery guessing 03/3/2024. பார்த்தீங்கன்னா நிர்மல் லாட்ரி 15/3/2024 நிர்மல் lottery. Kerala all board guessing பொறுத்த வரைக்கும் 9 7 0. A board, B board, C board 4 5. B board பொறுத்த வரைக்கும் 3 2. சி போர்டு பொறுத்த வரைக்கும் 1, அப்படி இல்லைன்னா 7. AB BC AC, AB BC AC பொறுத்த வரைக்கும் 98 37 82. அடுத்து பார்த்தீங்கன்னா 68 40 39 20. 3 நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் 796, 751, 879, 629, 629, 0 0 8, 351. இன்றைய ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 330. இந்த ரிசல்ட்டு 330. ஏபிபிசிஎஸ்சிக்கு 33, பிசியில் பிசிக்கு பொறுத்த வரைக்கும் 33 பாஸ், ஏபி 33 வின்னிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.